ஸ்ரீ மாத்ரே நமக. அருவிகள் கனவில் வந்தால், அருவியில் தண்ணி கொட்டுற மாதிரியோ, அருவியில் நிறைய தண்ணி வெள்ளமாக கொட்டுற மாதிரியோ, இல்லை பொதுவாக அருவி நம்ம கனவில் வந்தால், அதாவது ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்களே அருவி, அந்த அருவி வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத நிறைய பேர் கேட்டது. பொதுவாக அந்த கனவு சாஸ்திரங்களில் அருவி அப்படிங்கிறது அந்த கொட்டக்கூடிய ஒரு இது வந்துச்சு அப்படின்னா நம்ம வளர்ச்சி அடைய போகிறோம்னு அர்த்தம். நம்ம பதவி உயர்வு பெற போகிறோம், நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நமக்கு நல்ல பேர் வரப்போகிறது, ப்ரொமோஷன் அடைய போகிறோம், எதிர்பாராத வளர்ச்சி முன்னேற்றம் பெற போகிறோம், நல்லதை பெற போகிறோம் அப்படின்னு அர்த்தம். தடைகள் நீங்கி வெற்றியை தரக்கூடியதை குறிக்கிறதா அந்த அருவி கனவுல வருது. இந்த மாதிரி அருவி கனவில் வந்தால் நமக்கு நன்மையே தான், கெடுதல் கிடையாது. முன்னேற்றத்துக்கு நம்ம வழிவகை செய்கிறது, நம்ம முன்னேற்றத்துக்கு போகிறோம் அப்படின்னு அர்த்தம். இது போல் கனவு சம்பந்தமாக வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா Srividya Channel subscribe பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.